ஷார்ட் வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸ் இருக்கும்ல, அந்த பிரீட்ஸ் கூட வந்து அக்ரெசிவா இருக்கும்.
அவங்களுக்கும் வந்து நீங்கள் ப்ராப்பராக ட்ரைனிங் பண்ணி வளர்த்தா தான் நல்லது. ட்ரைனிங் பண்ணணும், பர்த் கண்ட்ரோல் பண்ணணும். சில பேர் நினைப்பாங்க லார்ஜ் பிரீட்ஸ் மட்டும்தான் அக்ரெசிவாக இருக்கும், இவங்கெல்லாம் வந்து எப்பவுமே ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் சின்னதுலேருந்தே கொஞ்சம் தனியாக விட்டு விட்டு பழகுங்க. ரூமில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட தனியாக ரூமில் விட்டு கொஞ்ச நேரம் தூங்குற டைம்லேயாவது தனியாக விட்டு இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கடைக்கு அந்த மாதிரி போகும்போது தனியாக விட்டு போங்க. கொஞ்ச நாள் அழும், அப்புறம் அப்புறம் பழகிரும். காலையில் போனாங்கன்னா நைட்டு வராங்க. அந்த டைமில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெண்ட் பண்ண ஆள் வேணும் இல்லையா, கம்பேனியன் வேணும். ஸோ ரெண்டாக வளர்க்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாட்டு பூனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குட்டியில் அந்த ஒரு 6 to 7 months வரைக்கும் வீட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் போக தான் பார்ப்பாங்க. ஒரு 20 பூனை கேஜில் போட்டு போட்டு வளர்க்குறாங்க. ஒரு வேக்சின் பண்ணலை, டிவார்மிங் பண்ணலை, அந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியல, வயசான அம்மாவுக்கு. சரி யாருக்காவது அடாப்ஷன் கொடுத்துருங்கன்னாலும் கொடுத்துட்டு அடுத்த நாளே வந்து கேட்குறாங்க, எனக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருங்க, விட்டது 2 பூனை அதை எனக்கு கொடுத்துருங்க, நானே எடுத்துகிட்டு போய் வளர்க்குறேன்னு. அவங்களோட சந்தோஷத்துக்காக அதுங்களோட சுதந்திரத்தை வந்து பறிக்கிறதுக்கு சமம் இதெல்லாம்.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் ட்ரஸ்டோட ஃபவுண்டர் அண்ட் சேர்பர்சன் சுதா சந்திரசேகர் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களோட அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அனிமல் அண்ட் என்விரான்மெண்ட்ஸ்க்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து டிப்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எங்களோட YouTamil சார்பா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஷார்ட் பிரீட், அதாவது ஷார்ட் வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸ் இருக்கும்ல, அந்த பிரீட்ஸ் கூட வந்து அக்ரெசிவா இருக்குமா?
அது வந்து டாய் ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. சிட்ஸு, லெசாப்சோ, அப்புறம் இந்த டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியாக இருப்பாங்க, ஒரு டால் இது மாதிரி இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவ், பொசசிவ், அக்ரெசிவ் எல்லாமே சொல்லலாம். நீங்கள் அவங்களுக்கும் வந்து நீங்கள் ப்ராப்பராக ட்ரைனிங் பண்ணி வளர்த்தா தான் நல்லது. ட்ரைனிங் பண்ணணும், பர்த் கண்ட்ரோல் பண்ணணும். சில பேர் நினைப்பாங்க லார்ஜ் ப்ரீட்ஸ் மட்டும்தான் அக்ரெசிவாக இருக்கும், இவங்கெல்லாம் வந்து எப்பவுமே ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சிட்ஸுவெல்லாம் ரொம்ப ஃபெரோஷியஸ் தான். அது ஒரு அடல்ட் ஏஜ் வந்துருச்சுன்னு நினச்சிங்களேன், ஒரு 7-8 மந்த்ஸ்க்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அக்ரெசிவ் காட்ட ஆரம்பிச்சிடும்.
ஸோ அதை எப்படி ட்ரெயின் பண்றது?
நீங்கள் வந்து ட்ரெயினர் வச்சு ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி பர்த் கண்ட்ரோல் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காமாக இருப்பாங்க.
நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து நீங்க சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி பெட்ஸ் வந்து அழுவுறதுக்கு இது மாதிரிலாம் ரீசன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. ஸோ மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இப்போ பெட்ஸ் வந்து அழுவுது அப்படின்னா அதை நம்ம எப்படி இப்போ பேசிஃபை பண்றது?
நீங்கள் சின்னதுலேருந்தே கொஞ்சம் தனியாக விட்டு விட்டு பழகுங்க. ரூமில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட தனியாக ரூமில் விட்டு கொஞ்ச நேரம் தூங்குற டைம்லேயாவது தனியாக விட்டு இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கடைக்கு அந்த மாதிரி போகும்போது தனியாக விட்டு போங்க. கொஞ்ச நாள் அழும், அப்புறம் அப்புறம் பழகிரும் அதுங்களுக்கு. அந்த டாய்ஸ் அந்த ப்ளே ஐட்டம்லாம் கொடுக்கும்போது அதுங்க வந்து அந்த டைவர்ட் ஆயிரும். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நல்லா விளையாடுங்க. அதே மாதிரி நீங்கள் லோன்லியாக அதுங்க இருக்கும் போது மியூசிக் எதாவது போட்டு விடலாம். இந்த ஷெல்டர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, போர்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா மியூசிக் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதில் அவங்க அமைதியாக இருப்பாங்க, யாரோ இருக்கிற மாதிரி இருக்கும், தூங்கிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து மியூசிக் ப்ளே பண்ணிவிட்டு அவங்க தனியாக வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரியும் செஞ்சு பார்க்கலாம்.
மியூசிக்ஸ் எல்லாம் நல்லா லிசன் ஆகுமாப்பா?
மியூசிக் போட்டுட்டா குவைட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்பவும் முடியாத பட்சத்துலனா நீங்கள் பேரா வளர்க்குறது ரொம்ப நல்லது. மெயில் அண்ட் ஃபீமேலாக வளர்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயாவது மார்னிங் எல்லாருமே ஒர்க்கிங் தான். ஸோ காலையில் போனாங்கன்னா நைட்டு வராங்க. அந்த டைமில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெண்ட் பண்ண ஆள் வேணும் இல்லையா, கம்பேனியன் வேணும். ஸோ ரெண்டாக வளர்க்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓ, எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. டாக்ஸ் கூட வந்து பாட்டெல்லாம் கேட்கும் அப்படின்றது உண்மையா நான் கவனிச்சது கூட கிடையாது. கேட்ஸ் பத்தி நீங்க சொல்லிருக்கீங்க இல்லையா? ஸோ அதுலயும் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும். அதாவது இந்த இந்தியன் கேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அந்த பிரீட்ஸை வளர்க்கலாமா?
நாட்டு பூனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குட்டியில் அந்த ஒரு 6 to 7 months வரைக்கும் வீட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் போக தான் பார்ப்பாங்க. நீங்கள் ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கும் போது அது வளர்த்தா ரொம்ப கஷ்டம். வளர்த்திங்கன்னா அதான் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி பேரா வளங்க, மெயில் ஒன்று ஃபீமேல் ஒன்றுன்னு வளர்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா அந்த அடல்ட் ஆகும்போது அந்த மேட்டிங்காகவாது அது வெளியில் போகும் நைட்டில். ஏன்னா அவங்க நைட்டில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ நைட்டில் தான் வெளியில் போக பார்க்கும்.
ஓ, பேரா இருந்துட்டு அதுங்க வீட்டுக்குள்ளே இருந்துரும்.
பேரா இருந்தால் வீட்லேயே இருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்தியன் கேட்ஸை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வளர்க்காதீங்க. அவங்களுக்கு வந்து வெளியில் போயிட்டு வந்தாதான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 20 பூனைலாம் வளர்க்குறாங்க கேஜில் போட்டு. ஒரு லேடி அந்த மாதிரி தான் நுங்கம்பாக்கத்துலேருந்து வந்தாங்க. ஒரு 20 பூனை கேஜில் போட்டு போட்டு வளர்க்குறாங்க. ஒரு வேக்சின் பண்ணலை, டிவார்மிங் பண்ணலை, அந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியல, வயசான அம்மாவுக்கு. சரி யாருக்காவது அடாப்ஷன் கொடுத்துருங்கன்னாலும் கொடுத்துட்டு அடுத்த நாளே வந்து கேட்குறாங்க, எனக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருங்க, விட்டது 2 பூனை அதை எனக்கு கொடுத்துருங்க, நானே எடுத்துகிட்டு போய் வளர்க்குறேன்னு. அவங்களோட சந்தோஷத்துக்காக அதுங்களோட இதுவை சுதந்திரத்தை வந்து பறிக்கிறதுக்கு சமம் இதெல்லாம்.
ஐயோ, அவ்வளோ பூனையை போட்டு கேஜ்லயே வச்சிருக்காங்க.
கேஜில் வளர்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் தப்பான விஷயம்.
இது தப்பு தான்.
நம்மளோட சந்தோஷத்துக்காக அதுங்களை வந்து சிறையில் அடைக்கிறோம் நம்ம. ஸோ அதை பண்ணாதீங்க. பர்ஷியன்ஸை வந்து நீங்கள் வளர்க்கலாம். பர்ஷியன்ஸுமே கேஜில் போடக்கூடாது, வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம். பர்ஷியன்ஸை வெளியில் விடாதீங்க,
ஆனா பர்ஷியன் கேட் யாரும் வெளியில விட மாட்டாங்க. பட் வீட்டுக்குள்ள கேஜ்ல வச்சிருக்காங்களே.
அது பண்ணவே கூடாது. கேஜில் எதுக்குன்னா நீங்கள் உடம்பு சரியில்லை, அதுக்கு வந்து கொஞ்சம் செப்பரேட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வைக்கலாம். மற்றபடி எப்பவுமே நீங்கள் போட்டு வளர்த்தீங்கன்னா அதுங்க ரொம்ப அதை என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க.
சுதா மேம், ஆக்சுவலாக நீங்கள் இந்த டிக் ப்ராப்ளத்துக்கு வந்து நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக நிறைய வியூவர்ஸ் வந்து அதனால பெனிஃபிட் ஆயிருக்காங்க. பட் இருந்துமே ஒரு சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் சொல்றபடி நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனாலும் வந்து எங்களோட டாகுக்கு அந்த பிரச்சனை போகவே இல்லைன்றாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்றது?
ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்ததுன்னா ஷாம்பு எதுவுமே கேட்கலன்னா டாக்டர் கிட்ட போய் ஒரு டிக் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. டிக் இன்ஜெக்ஷன்றது ரெகுலராக பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து லிவர் கிட்னிலாம் பாதிக்கும்னுவாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஃப்ளோரு வீட்டை க்ளீன் பண்ணணும். டிக்கு மெடிசன் வந்து உங்களுக்கு டாக்டர்கிட்டயே கிடைக்கும். அந்த இது வச்சு ஃப்ளோர் க்ளீனர் மாதிரி வந்து போட்டுட்டு ஒரு 5 to 10 drops போட்டுட்டு வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணுங்க. அந்த சொல்யூஷனில் பண்ணிங்கன்னா தான் இருக்கிறது திருப்பி ஏறாமல் இருக்கும். மேலே இருக்கிறது கொட்டிடும், திருப்பி திருப்பி அது மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது ஏறும் போது உங்களுக்கு டிக் ப்ராப்ளம் எப்பவுமே ரெகுலராக இருக்கும். அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு 2 நாளைக்கு அந்த இடத்துல டாகை விடாதீங்க, லிக் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப பாய்சனு, அதனால அதை லிக் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து இதை மட்டும் க்ளீன் பண்ணக்கூடாது, டாகை மட்டும், வீட்டையும் க்ளீன் பண்ணணும். ஸோ அப்போ தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும்.
ஓ, அதாவது டாக்ஸையும் அவங்க பாத்துக்கணும், பிளஸ் அந்த ஃப்ளோரையும் நம்ம ஹைஜீனா வைக்கணும் இல்லையா?
ஹைஜீனிக்கு அந்த டிக்ஸை வந்து கிளியர் பண்ணணும் நீங்கள் வீட்டிலேருந்து ஃபர்ஸ்ட்டு.
இல்ல மல்டிபிள் ஆயிட்டே இருக்கும்.
மறுபடியும் ஏறும்.
ஓ, இந்த விஷயம் I think இதுதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ பொதுவா பெட்ஸ் அப்படின்னாலே எல்லாரும் வளர்க்குறாங்க.
ஆமாம்,
அதுவும் உங்களோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஒரு பெட்டை வளர்க்குறோம் அப்படின்னா அதோட பிரிவு வந்து நம்மளால தாங்கிக்க முடியாது. ஸோ ஒரு ஒரு டாக்ஸ் வந்து ஒரு ஒரு மாதிரி இறந்துருது. ஒன்று சீக்கிரம் இறந்துருது, ஒன்று நல்லா லேட்டா இறக்குது. ஆக்சுவலா பொதுவா ஒரு டாகோட லைஃப் ஸ்பேன் என்னப்பா?
டாக் பார்த்தீங்கன்னா சைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் லைஃப் ஸ்பேன் சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஷார்ட் ப்ரீட் பார்த்தீங்கன்னா ஒரு 14 to 16 years இருப்பாங்க. எவ்வளோ ஷார்ட்டாக வளர்க்குறீங்களோ அதுக்கு லைஃப் ஸ்பேன் அதிகம். அதே மாதிரி மீடியம் ப்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் ஹைட்டில் இருக்கிறது ஒரு 10 to 13 years இருக்கும். லார்ஜ் ப்ரீட்ஸ் இந்த டேனு, ஷெப்பர்டு, ஜெர்மன் ஷெப்பர்டு, இந்த மாதிரி பெரிய லார்ஜ் லார்ஜ் ப்ரீட்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் லைஃப், 7 to 8 years தான் இருப்பாங்க. டெயின் ரொம்ப கம்மி.
அப்படியா? இந்த ராட்வீலர் அந்த மாதிரிலாம்
எல்லாத்துக்குமே அப்படிதான், 7 to 8 years தான் அவங்க லைஃப் ஸ்பேனே.
அப்படியா? ஏன் அந்த மாதிரி?
நீங்கள் எவ்வளோ அளவு ஷார்ட்டாக வளர்க்குறீங்களோ லைஃப் ஸ்பேன், அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் இது அந்த ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி லைஃப் ஸ்பேன் இருக்கும்.
இப்போ நீங்க நிறைய பதிவுல சொல்லிருப்பீங்க, இந்த மாதிரி டாக்ஸ்க்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் டிசீஸ் வந்தா இப்படி எல்லாம் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிருப்பீங்க இல்லையா? இப்போ டாகுக்கு வந்து ஃபீவர் வந்திருக்கு அப்படின்றதே நம்ம எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது?
டாகுக்கு ஃபீவர் வந்திருக்குன்னா நீங்கள் முதல்ல காது அந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். வாமிட் பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் ஷிவரிங் இருக்கிற மாதிரி இருக்கும், உடம்பு வந்து கொஞ்சம் நடுக்கமாகவே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணலாம். சாப்பிடாம இருந்தாலே டல் அடிக்கும், மூலையில் மூலையில் போய் உட்காந்துருவாங்க. அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு ஃபீவர் இருக்குன்னு.
ஓ, இந்த மாதிரி தான் அவங்க சிம்டம்ஸ்
காட்டுவாங்க. பட் ரொம்பவும் அவங்களுக்கு வந்து அதை சொல்ல தெரியாது, ரொம்ப சைலண்ட்டாக ஓரமாக போய் உட்காந்துருவாங்க. ஸோ நீங்கள் தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் டெம்பரேச்சர் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிரும் உங்களுக்கு. ஃபீவர் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் நோஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து காஃபிங் இருக்கும். நம்மளுக்கு எப்படி ஒரு ஃபீவர் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் சிம்டம்ஸ் எல்லாம்.
ஓ, ஸோ நம்மளது மாதிரி தான் டிபிக்கலா.
ஆமாம்.